இப்ப உதாரணமா சூரியன் தான் தலை, சரியா? கேது முண்டாசு, சரியா? கேது முண்டாசு. அங்க செவ்வாய் சந்திரன் சூரியன் காம்பினேஷன் வந்துருச்சுன்னு வைங்களேன், அது சனியோட வீடா வந்துருச்சுன்னு வைங்களேன். சனி தான் இரும்பு ஆணி, சரியா? சுக்கிரன் சனியும் நான் எடுப்பேன், பிரியாணின்னு எடுப்பேன். சுக்கிரன் தான் பிரியா, சனி ஆணி, ஸோ பிரியாணின்னு எடுப்பேன். சனி இரும்பு ஆணி அப்படியே எடுப்பேன். இந்த மாதிரி காம்பினேஷன்ல எடுப்பேன். அப்படி இருந்துச்சுன்னா தலப்பாக்கட்டி நாயுடு பிரான்ச் வச்சிருக்கலான்னு கேட்டுருவேன். நாலாம் இடம் தான் 6 தண்ணி, சரியா? நாலாம் இடம் தான் 6 தண்ணி. அங்க சனி சூரியன் சம்பந்தம் இருக்கு. நாலாம் இடம் தான் வீடு, வீட்டுக்கு பவன் ஒரு பேர் உண்டு, சரியா? 6 கூட பார்த்தா ஏட்டுக்குள்ளே தான் சாப்பிடுவாங்க, அடையாள ஆனந்த பவன்ல தான் சாப்பிடுவாங்க. நாலாம் இடம் 6 தண்ணி சாமி, சனி சூரியன் ஆனந்த சாமி. அது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டுருச்சுன்னா ஆறாம் இடம் ஆயிட்டா அவங்க எதுல சாப்பிடுவாங்க? ஏ டு பில தான் சாப்பிடுவாங்க. வேற எங்கேயும் அவங்களுக்கு திருப்தி வராது, திருப்தி வராது. எனக்கு 6 கூடிய வரை சுக்கிரன், அது கூட செவ்வாய் சம்பந்தப்பட்டு சூரியன் விட்ட பார்வை செய்யும், சூரிய விட்ட பார்வை செய்யும். செவ்வாய் நெருப்புக்கான கிரகம். என் ஜாதகப்படி சனியும் சூரியனும் நெருங்கிய டிகிரி. நான் எப்ப கோயம்புத்தூர் விட்டு கேரளா போனாலும் மதுக்கரையில ஏ டு பில தான் சாப்பிட்டு போவேன். வேற எங்க, ஏன்னா எனக்கு இந்த பார்க்கிங் வசதி, வண்டி சேஃப்டி, சாப்பாடு நல்லா இருக்கும். இதான் சொன்னேன்ல, சென்னையில இத்தனை கடை இருக்கு, ஆச்சி மசாலா ஹோட்டல் இருக்குன்னு பணமா கொடுக்க போறாரு. சாப்பாடு நல்லா இருக்கா, நல்லா இருக்குன்னு சொல்றேன். நல்ல வெரைட்டி இருக்கு, குவாலிட்டி இருக்கு, சூப்பரா இருக்கு, உணவு நல்லா இருக்கு. அதனால என்னுடைய கிரகம் அந்த இடத்துக்கு நீ இழுத்துட்டு போகுது. என்னுடைய பிளானட்டு அந்த கடையினுடைய பேரை நோக்கி என்னுடைய பிளானட் இழுத்துட்டு போகுதுன்னு சொல்றேன்.
அப்போ ஒரு பேருன்றது ரொம்ப பெரிய புரியுது.
ஸோ நம்ம பிக்ஸ் பண்ணல.